உடம்பு அடித்து போட்ட மாதிரி வலிக்குதா மட்டன் சூப்பு குடிங்க அப்படின்னு சொல்லுவாங்க. கை கால் மூட்டுக்கு மூட்டு வலியாக இருக்கா மட்டன் சூப்பு குடிங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதிகமாக வந்து ஃபீவராக இருந்துச்சுன்னா மட்டன் சூப் வச்சு குடிங்க, உடனே சரியாயிரும். தலை பாரமாக இருந்துச்சுன்னா மட்டன் சூப் வச்சு குடிங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இன்றைக்கி இந்த மட்டன் சூப்பை ரொம்ப எளிமையான மெத்தடில் நல்லா டேஸ்ட்டாக இந்த மாதிரி பக்குவத்தில் செஞ்சு பாருங்கள். உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். மட்டன் சூப் வைக்கிறதுக்காக நூற்றி ஐம்பது கிராம் அளவுக்கு வந்து சின்ன வெங்காயம், ஐம்பது கிராம் அளவுக்கு வந்து பூண்டு, இது கூட ரெண்டு துண்டு, அதாவது பெரிய சைஸாக ரெண்டு துண்டு அளவுக்கு வந்து இஞ்சி சேர்த்துட்டு இதை வந்து தண்ணி சேர்க்காம நல்லா பேஸ்ட் பக்குவத்துக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. இது வந்து ஒரு ஓரமாக இருக்கட்டும். நான் வந்து பார்த்திங்கன்னா மட்டன் சூப் வைக்கிறதுக்காக ஒரு கிலோ அளவுக்கு வந்து மட்டன் கறி, அதுக்கப்புறம் எலும்பு, ஈரல் எல்லாமே சேர்த்த மாதிரி ஒரு கிலோ அளவுக்கு எடுத்திருக்கேன். அதை கழுவி எடுத்து வச்சுக்கோங்க. மட்டன் சூப் வைக்கிறதுக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் நெய், இது கூட கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் சீரகத்தை நல்லா பொரிய விடுங்க. இது கூட ஒரு துண்டு பட்டை, ஒரு பிரியாணி எல்லாம் சேர்த்துக்கலாம். இது கூட ரெண்டு கிராம்பும் சேர்த்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம மிக்சியில் போட்டு வெங்காயம், பூண்டு, அதுக்கப்புறம் இஞ்சி அரைச்சிருந்தோம் இல்லையா, இந்த பக்கத்துக்கு அரைச்சிட்டு சேருங்க. அந்த மட்டனோட சூப்போட கலந்து வரும். குடிக்கும்போது டிஸ்டர்ப் பண்ணாது. வெங்காயம் பூண்டெல்லாம் நச்சு போடாமல் இந்த மாதிரி பேஸ்ட்டு பக்குவத்துக்கு சேர்த்துக்கலாம். தக்காளியை கூட உங்கள் நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா அரைச்சிட்டு கூட குறை குறைப்பாக அரைச்சிட்டு கூட சேர்த்துக்கலாம். இல்லைன்னா இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்குங்க. ஒரு கிலோ மட்டன் எடுத்திங்கன்னா மூணு தக்காளி பழம் கரெக்டான ஒரு டேஸ்ட்டில் இருக்கும். ஒரு பச்சை மிளகாயை கீறிட்டு சேர்த்துருக்கேன். இது கூட கொஞ்சமாக மஞ்சள் தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து உப்பு சேர்த்துட்டு நல்லா பச்சை வாசனை போகிற வரையும் நல்லா வதக்கி விடுங்க. இஞ்சி பூண்டோடைய பச்சை வாசனையெல்லாம் நல்லா போனதுக்கப்புறம் கழுவி வச்சுருக்க மட்டனை வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு பார்த்தீங்கன்னா தண்ணி சேர்க்குறதுக்கு முன்னாடி இந்த எண்ணெயிலே இந்த மசாலா கூட வச்சு நல்லா வதக்கணும். நல்லா எண்ணெய் பிரிய பிரிய மட்டனில் உள்ள தண்ணியெல்லாம் நல்லா வற்றணும். அது வரைக்குமே அஞ்சு நிமிஷம் போல் நல்லா வதக்குங்க. அப்போ தான் நம்மளுடைய மட்டன் சூப்பு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதில் வந்து ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வந்து சீரகத்தூள் சேர்த்துட்டு நல்லா வதக்குங்க. மிளகுத்தூள் வந்து நம்ம கடைசியாக தான் சேர்க்கணும். இது போல் நல்லா எண்ணெய் பிரிய பிரிய நல்லா வதக்கி விடணும். நல்லா வதக்குனதுக்கப்புறம் அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தண்ணி சேர்த்துக்கலாம். பொதுவாக சூப்பு எந்த அளவுக்கு இருக்குன்னு உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப தெரிஞ்சிருக்கும். நல்லா தண்ணியாக இருந்தால் தான் சூப்பு, கெட்டியாக இருந்தால் குழம்பு. தண்ணி சேர்த்ததுக்கப்புறம் நல்லா ஒரு தடவை நல்லா கலந்துட்டு இதை வந்து பார்த்திங்கன்னா நான் ஏழு விசில் வைக்க போகிறேன். அதில் வந்து கொழுப்பு, அதுக்கப்புறம் எலும்பெல்லாம் நிறையா சேர்த்துருக்கிறதுனால ஏழு விசில் விட்டோம்னா அதில் உள்ள கறியெல்லாம் நல்லா பஞ்சாட்டம் கரைஞ்சிரும் வாயில் பட்டதுமே. இப்போ பார்த்தீங்கன்னா ஏழு விசிலுக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணிட்டேன். பாருங்கள், நம்மளுடைய மட்டன் சூப்பு சூப்பராக கம கமன்னு நல்லா ரெடி ஆயிடுச்சு.
இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கைப்பிடி நிறைய மல்லித்தழை வந்து தூவி விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு இதில் வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வந்து கடைசியாக மிளகுத்தூள் வந்து சேர்க்கணும். ஃபஸ்ட்டே நம்ம வந்து மிளகுத்தூள் எதுக்காக சேர்க்கலைன்னா கசப்பு வந்துடும். கடைசியாக சேர்த்துட்டு ஒரு முறை நல்லா கிண்டி விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் எடுத்து மட்டன் சூப்பை எடுத்து சாப்பிடுங்க. இட்லி, தோசை, அதுக்கப்புறம் சூடான சோறுக்கு, ஆப்பம் இது கூடலாம் வச்சு சாப்பிட்றதுக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். முக்கியமாக இடியப்பத்துக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி பக்குவத்தில் வெங்காயம், பூண்டு, அதுக்கப்புறம் இஞ்சி எல்லாம் அரைச்சிட்டு இந்த மாதிரி பக்குவத்தில் மட்டன் சூப்பு வச்சு சாப்பிடுங்க. ரொம்ப ரொம்ப நல்லது உடம்புக்கு. கண்டிப்பாக செஞ்சு அசத்துங்க. Thank you.